சிவபெருமானுக்காக மனதிலேயே கோவில் ஒன்றை கட்டி கும்பாபிஷேகம் செய்து வணங்கிய சிவபக்தனின் கதை தெரியுமா? திருநின்ற ஊரில் poosalaar என்ற சிவபக்தர் சிவனடியாருக்கு திருத்தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார். பூசலாருக்கு தீராத ஆசை ஒன்று இருந்தது. தான் வணங்கும் ஈசனுக்காக கோவில் ஒன்று கட்டி வழிபட வேண்டும் என்று. ஆனால் கோவில் கட்டுவதற்கான பண வசதியோ பொருள் வசதியோ அவரிடம் இல்லை. அதனால் அவர் தனது மனதிலேயே சிவனுக்காக கோவில் ஒன்று கட்ட ஆரம்பித்தார். கோவிலின் ஒவ்வொரு பகுதியும் கலை அம்சத்தோடு அவர் கனவிலேயே உருவானது. ஆகம விதிப்படி அஸ்திவாரம் அமைத்து கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம், கோபுரம், கொடிமரம் என்று மிக பிரம்மாண்டமாக உருவானது அவர் மனக்கோவில். கோவிலின் அனைத்து பணியும் நிறைவடைந்து கும்பாபிஷேகம் வைப்பதற்கு நாள் ஒன்றையும் அவரே நிர்ணயித்தார். அப்பொழுது காடவர்கோன் என்ற பல்லவ மன்னன் அதிக பொருட்செலவில் கட்டிய சிவன் கோவிலையும் திறக்க poosalaar குறித்திருந்த அதே நாளை குறித்திருந்தான். அன்று இரவு பல்லவ மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான், எனது பக்தனான poosalaar எனக்காக பிரம்மாண்டமான கோவில் ஒன்று கட்டியுள்ளான். நீ கும்பாபிஷேகம் வைத்திருக்கும் அதே நாளில்தான் அவனும் வைத்திருக்கிறான். அவனது உன்னதமான பக்தி எனது உள்ளம் கவர்ந்து விட்டது. ஆகையால் நான் அங்கே செல்ல விரும்புகிறேன். நீ கட்டிய கோவிலின் கும்பாபிஷேக தினத்தை மற்றொரு நல்ல தினத்தில் மாற்றி வைத்துக்கொள் என்று கூறி மறைந்தார். தூக்கத்திலிருந்து விழித்த பல்லவ மன்னன், நான் கட்டிய கோவிலை விட அது பிரம்மாண்டமானதா என்று பூசலாரின் கோவிலை பார்க்க ஆவலோடு சென்றான். ஆனால் அங்கே அப்படி எந்த ஒரு கோவிலும் இருப்பதாக தெரியவில்லை. இறுதியில் அந்த ஏழை பூசலாரை சந்தித்தான். அவர் கட்டிய கோவிலையும் கண்டான். ஆம், அது வெளியே இல்லை, பூசலாரின் மனதில் இருந்தது. பல்லவ மன்னன் வியந்து போனான். இதுவே உண்மையான பக்தி. இதன் காரணமாக இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படுகிறார்.